மோடி அரசுக்கு எதிரான வழக்கை நான் விசாரிக்க முடியாது என இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் விலகி இருக்கிறார்கள். என்ன காரணம்? மிக முக்கியமான வழக்கு. குறிப்பாக மோடி அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைக்குள் எடுத்துக்கொண்டு கட்டுப்படுத்துகிறது என்கிற வழக்கிலிருந்து ஏன் விலகினார் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி? ரொம்ப குறிப்பாக அதற்கு அவர் இரண்டு காரணங்கள் சொல்லியிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் இதில் உடனடியாக தலையிட வேண்டும் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள்ல தொடங்கி இந்தியா முழுக்க பல அமைப்புகள் கூக்குரலை எழுப்பியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய ஆறாவது விரலை போல மாற்றி கொண்டு விட்டதா மோடி அரசு என்கிற வழக்கு, அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, அந்த வழக்கில் எத்தகைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் புதிதாக அமைக்க இருக்கக்கூடிய அமர்வு, நான் மிக நிச்சயமாக வேற ஒரு பெஞ்ச் அமைக்கிறேன் அப்படின்னு தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு விரைவாக இந்த வழக்கு என்பது விசாரிக்கப்படும், தேர்தல் ஆணையத்தை மோடி அரசினுடைய பிடியிலிருந்து மீட்பது என்பது சாத்தியமா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னது என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. ரொம்ப எல்லாம் கிடையாது. கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு ஒரு விசாரணை உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அமர்வு, அரசியல் சாசன அமர்வு சொல்லுச்சு, எலெக்ஷன் கமிஷனை கவர்மெண்ட்டே நியமிக்க கூடாது, வெறுமனே கவர்மெண்ட்டே நியமிச்சது அப்படின்னா அவங்க ஆளாக தான் இருப்பாங்க, அதனால நாங்க என்ன சொல்றோம்னா அப்படின்னு மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை அமைக்க வேண்டும். அதுல பிரதமர் இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், மூன்றாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்க வேண்டும் அப்படின்னு ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள் தலைமையிலான அமர்வு அதிரடியான ஒரு தீர்ப்பை கடந்த ஆண்டு கொடுத்தது. அந்த தீர்ப்பை கொடுத்த பிறகு உள்ளபடியே மோடி அரசாங்கம் அச்சப்பட்டது. Justice K M Joseph, justice Ajay Rastogi, justice Aniruddha Bose, justice Hrishikesh Roy மற்றும் ஜஸ்டிஸ் சி டி ரவிக்குமார் ஆகிய ஐந்து நீதிபதிகள் அமர்வு. ஸோ இவங்க அந்த தீர்ப்பை கொடுத்த பிறகு உள்ளபடியே கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இப்படி ஒரு ஆளை உள்ள கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா நாளைக்கு அது நமக்கு பிரச்சனை ஆயிடும். இப்போ ஒருவேளை ஒரு தலைமை நீதிபதி அதை கண்டுக்காம விட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆள் வராரு அப்படின்னா இல்லை இல்லை இதை வந்து ப்ராசஸ் முறையாக செய்யலைன்னு அவங்க போர்க்கொடி எழுப்பினாங்க, இல்லை எதிர்கட்சியோட அவர் ஒத்து போயிட்டாருன்னா அவங்க சொல்ற ஆள் வந்துட்டாருன்னா நாளைக்கு கவர்மெண்ட் சொன்னா கேட்காம போயிடுவாங்களோ என்று மோடி அரசு பயந்தது. உடனடியாக ஒரு அவசர சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. என்ன அப்படின்னா, அந்த இதில் ஏதாவது அந்த மூணு பேர் குழு இருக்கு இல்லையா, பிரதமர் மோடி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, இந்த பக்கம் அப்போ சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த chandrachud, இன்னைக்கா இருந்தால் சஞ்சீவ் கண்ணா இருக்கணும். இவங்க ரெண்டு மூணாவது ஆளை நீக்கிட்டு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு பதிலாக, தலைமை நீதிபதிக்கு பதிலாக மோடி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர் இருப்பார்னு அதை மாற்றி அவசர அவசரமாக ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த சட்டம் வந்தது, அது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு பார்லிமெண்ட்லேயே அதை பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதன் அடிப்படையில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நடந்ததுல ரெண்டு பேர், மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அனுப்பிய தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ அந்த காலத்திலேயே இப்படி ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்ததை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இதில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க கடந்த ஆண்டில். இந்த ஆண்டு இந்த வருஷம் ஜனவரியில் கொடுத்த வழக்கை எப்போ எடுக்கிறாங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டு? நவம்பர் மாதம் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. நவம்பரில் டிசம்பர் டிசம்பர் மூன்றாம் தேதி விசாரணைக்கு வருது. எவ்வளோ வேகமாக வருது பாருங்க. பதினோரு மாதம் கழிச்சு அந்த வழக்கு இன்னைக்கு தெரியாதனமாக வந்துருச்சு. வந்ததும் என்ன சொல்லிட்டாரு சீஃப் ஜஸ்டிஸ், இந்த வழக்கை நான் விசாரிக்க முடியாது, இந்த வழக்கிலிருந்து நான் விலகி கொள்கிறேன் அப்படின்னு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லுகிறார். என்ன காரணம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அதாவது இப்போ அடிப்படையில் ரெண்டு விஷயம் இருக்குது. Chief justice of India Sanjiv Khanna அவர்கள் நம்ம லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். C J I Sanjiv Khanna recuses from hearing petitions challenging law on election commissioners appointment அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் நம்ம உள்ள டீட்டெயில்டாக உள்ள போகிறதுக்கு முன்னாடி chief election section seven eight chief election commission and other election commissioners appointment condition of service and term office act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது தான் அந்த சட்டம். இப்போ இந்த சட்டத்தில் அவர் ஏன் விலகுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ரொம்ப பிளைனாக பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து அவருடைய விருப்பு வெறுப்பு சம்மந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. என்னங்க அவர் ஏன் விலகிறது விருப்பு வெறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரொம்ப பிளைனாக நீங்கள் எடுத்துக்கோங்களேன். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கிறார். அவர் சேர்க்கணுமா கூடாதா அப்படிங்கிறது தான் இப்போ ஜட்ஜ் இந்த வழக்கினுடைய சாராம்சமே. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கியது சரியா தவறா அப்படிங்கிறது அதை சேலஞ்ச் பண்ணி தான் போறாங்க. அவர் தலைமை நீதிபதியா இருந்துகிட்டு தான் அதுல இருக்கணுமா கூடாதான்னு ஒரு முடிவை எடுத்தாலும், அவர் நியாயமாகவே எடுத்தாலும் கூட நாளைக்கு அவர் வரணுங்கிறதுக்காக தான் எடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லப்படும். அப்ப இந்த இடத்துல நீங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணுமா கூடாதா என்கிற ஒரு வழக்கில் நீங்களே அந்த இடத்துல நீங்க ஒரு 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 தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஒரு தரப்பா மாறிடுறீங்க. நீங்க உள்ள இருக்கக்கூடாதுங்கிறது அடிப்படையான அற அறம் என்பதை விட ஜஸ்டிஸே அதுதான். நியாயமான சமமான நீதிங்கிறதுல அதுதான் பேசிக் பிரின்சிபல். இயற்கை நீதியினுடைய ஒரு பிரின்சிபலாகவே வருகிறது. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் எக்ஸாம்பிள் சொல்லலாம். கடந்த காலத்துல காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பான ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருகிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ரெண்டு பேருமே தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள். அந்த வழக்கில் வருது, ரெண்டு நீதிபதிகளுமே இந்த வழக்குல இருந்து நாங்கள் விலகுறோம்னு விலகிட்டாங்க. ஏன்னா அதுல ஒருத்தர் கர்நாடகாக்காரர், ஒருத்தர் தமிழ்நாட்டுக்காரர். ரெண்டு பேருக்குமே அவங்க ரெண்டு பேருமே அந்த வழக்கை விலகிட்டாங்க. அது வேற ஒரு பெஞ்சுக்கு போச்சு. அப்போ என்ன ரீசன் சொல்லப்பட்டதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கணும் என்பது நியாயமாகவே கூட இருக்கலாம். ஆச்சா, அதை தமிழ்நாடு நீதிபதி சொன்னால் இது வந்து அவர் அந்த ஊருக்காரருங்கிறதுனால அவர் சொல்லிட்டாருன்னு ஒரு ஒரு பாயிண்ட் வரும். கர்நாடகா கொடுக்க வேண்டாம் என்று ஒரு நிலைப்பாட்டை, அது சட்ட ரீதியாகவே அப்படி ஒரு ச வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை கர்நாடகாக்காரர் சொன்னால் அவர் அந்த மாநிலத்துக்காரர் என்பதற்காக கொடுக்கப்பட்டார் என்கிற இமேஜ் வரும். ஸோ இது கூடாது என்பது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆச்சா, இது ஒரு இது. இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை மீறி இன்னைக்கு வரைக்கும் சர்ச்சையில் இருக்க ஒருத்தர் ஒரு உதாரணம் இதே நீதித்துறையில் பாஜகவினுடைய ராஜ்யசபா எம்பியாக முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த ரஞ்சன் கோகாய் தான் நமக்கு ராமஜென்ம பூமி, ராமஜென்ம பூமி இல்லை, பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு கொடுத்தவர். அன்றைக்கு அவர் தான் தலைமை நீதிபதியாகவும் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரின் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு அவர் மீது வருகிறது. அவர் மேல குற்றம் சாட்டப்படுது, அவரே அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறார். எப்படி இரு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருவர் மீது, அது நீதிபதியாகவே இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நீதிபதிங்க, அவரின் மீது குற்றம் சாட்டப்படும் போது அவர் வந்து அங்க டிஃபெண்டா இருக்கணும். தன்னை அவர் இல்லை ஆமான்னுட்டு கோர்ட்ல விசாரணைக்கு உட்பட வேண்டியவர். அவரே இன்னொரு ஜட்ஜை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நான் அதை விசாரிக்கிறேன் அப்படிங்கிறது அடிப்படையில் எவ்வளவு மோசமானதுங்கிறதுக்கான உதாரணம் அது. அது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவர் செய்திருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டே கடந்த இதில் அஞ்சு நீதிபதிகள் சொன்னாங்க இல்லையா, நீங்கள் வந்து சீஃப் ஜஸ்டிஸையும் சேர்த்துக்கணும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும்னு. அதுலேயே chandrachud கிடையாது, ஏன்னா அன்னைக்கு அவர் சீஃப் ஜஸ்டிஸ், அவர் அந்த பெஞ்சில் இருந்தால் அப்படி ஒரு ப்ரப்போசல் அவர் கொடுத்துருக்க முடியாது, கொடுத்துருக்க கூடாது, அது நியாயமும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதுதான் ஒரு பேசிக்கான காரணம். அதாவது எதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இந்த வழக்கிலிருந்து விலகி இருக்கிறார் அப்படின்னு எடுத்தோம்னா, அது அவரை சேர்க்கலாமா கூடாதாங்கிறது. இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தா நான் இருக்கணுமா கூடாதாங்கிறத நானே முடிவு பண்ணுறது சரியா இருக்காது என்பதற்காக அவர் விலகுகிறார். இது ஒரு காரணம். செகண்ட் காரணம் இதை விட இன்னும் சுவாரஸ்யமானது என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு, அதாவது உச்சநீதிமன்றத்தில் இது வழக்காக வருகிறது. எப்போ? ஜனவரியிலன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஜனவரி மாதம் இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு வழக்காக வருகிறது. அப்படி வரும்போது நோட்டீஸ் கொடுக்குறாங்க. நோட்டீஸ் கொடுத்துட்டு அன்றைக்கு இதுக்கு நாங்கள் தடை விதிக்க முடியாது என்று இரண்டு நீதிபதிகள், உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு, எலெக்ஷன் வரப்போது அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும், நாங்கள் இதை உடனடியாக தடை போட முடியாதுன்னு சொன்னாங்க. அதுல ஒருவராக இருந்திருக்கிறார் இன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் என்பதுதான் அதுல இன்னும் குரூஷியலான ஹைலைட்டான பாயிண்ட். அப்போ மோடி அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கு தடை கொடுக்க முடியாது என்று நான் சொன்னதை எதிர்த்து இன்னைக்கு நீங்க அப்பீலுக்கு வரீங்க, ஏன்ட்டே வரீங்க அப்படின்னா அது வந்து ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. அந்த வழக்கு வருகிறது, கவுன்சில் சொல்றாரு, அப்பீரான வழக்கறிஞர் சொல்றாரு, நான் வந்து நாங்கள் மனுவை போடணும், அதுக்கு டைம் கேட்க போறோம் அப்படிங்கிறாரு. நானும் டிசைட் பண்ணணும், நான் அந்த பெஞ்சில் இருக்கணுமா கூடாதா அப்படிங்கிறத நானும் கூட முடிவு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஒரு ஸ்மைலோட சொல்றாரு. மூத்த வழக்கறிஞர் கோபால் அவர்கள் சொல்லும் பொழுது, நீங்க போன ஆர்டர்ல இருந்திருக்கீங்க அப்படின்றது அது வேற சினாரியோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகுகிறார். அதை விட மிக முக்கியமானது, வருகிற ஜனவரி மாதம் ஆறாம் தேதி அந்த வாரத்திலிருந்து ஒரு புதிய அமர்வை நாங்கள் கொண்டு வருகிறோம். உச்சநீதிமன்றத்தில் ஒரு புதிய அமர்வு கொண்டு வரப்பட்டு அந்த அமர்வில் இந்த வழக்கு புதிதாக விசாரணை தொடங்கப்படும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தினுடைய புதிய அமர்வு இப்போது உருவாக்கப்பட்டு அந்த அமர்வு இன்றைக்கு விசாரணையை தொடங்க இருக்கிறது. மோடி அரசு கொண்டு வந்த அவசர சட்டமாக கொண்டு வரப்பட்டு பின்னர் சட்டமாகவே மாற்றப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக்ட் இருக்கு இல்லையா, அப்பாயின்மெண்ட் ஆஃப் உங்களுக்கு election chief election commissioner and other election commissioners appointment conditions of service and terms of office act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எதிரான விஷயங்கள் ஜனவரி ஆறிலிருந்து விசாரணை தொடங்க இருக்கிறது அப்படிங்கிறத தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ நம்ம இப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இது இருக்க போகிறது. இன்றைக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை அக்கௌண்டபிலிட்டி எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது என்னென்ன காரணங்கள் எல்லாம் சொல்லி நம்பிக்கை இல்லை என்கிற விஷயங்கள் பேசப்படுகிறதோ அது அத்தனையும் கடந்த காலத்தில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் இது ஏற்கனவே வந்தபோது தடை விதிக்க மறுத்ததன் காரணமாகவா, அதுல ஒரு ரோல் இருக்கா என்கிற கேள்வி இன்றைக்கு நாம் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப போன முறை மோடி அரசுக்கு எதிரான விஷயங்கள் வரும் பொழுதே நீங்க இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தலையிட்டு இருந்தால், ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கப்பட்டிருந்தால், தேர்தல் ஆணையர்கள் ரெண்டு பேரும் மோடி அமித்ஷா பிளைனா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் டிசைட் பண்ண ரெண்டு பேர் தான் எலெக்ஷன் கமிஷனர்ஸாக மாறினார்கள். அவர்கள் என்ன பேசினார்கள்? மோடியினுடைய வெறுப்பு பேச்சு அவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு தடவை வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு, இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு காங்கிரஸ்க்கு எதிரான அவதூறு பிரச்சாரம், இப்போ பொய்யான விஷயங்களை கோட் பண்ணது, இவ்வளவையும் பேசி வன்முறை தூண்டக்கூடிய வகையிலான பேச்சை பேசினான்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது அது வந்து எலெக்ஷன்ல அரசியல் ரீதியாக பேசப்பட்ட பேச்சு, நடவடிக்கை எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை என்று குறிப்பிட்டு ஒரு நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் சொல்லும் என்று சொன்னால் நீங்கள் என்ன சுயாட்சி மிகுந்த அமைப்பு என்கிற கேள்வியை நாம் தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்க வேண்டிய தேவை உருவாகிறது அப்படின்னு பார்க்குறோம். இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் பல புகார்களை கொடுத்திருக்கிறது, பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. நீங்க எதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே போல பல வழக்குகள்ல நீங்கள் மூடு மந்திரமாகவே இருந்திருக்கிறீர்கள், எல்லாத்தையும் வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டா நீங்க கொண்டு வரல அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டையும் நாம் மறுத்து விட முடியாது. அப்ப இப்ப எதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஃபேஸ் பண்ற எல்லா விமர்சனங்களையும் அவங்களுக்கான அந்த சட்ட விதிமுறைகளை மோடி அரசு அவசர அவசரமாக திருத்திய போது இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினுடைய ஆர்டரை நீங்க அப்படிலாம் எடுக்க முடியாது என்று சொல்லி உச்சநீதிமன்றம் அன்றைக்கு இது எங்களுடைய அதிகாரத்துக்கு சவால் விடுவதாக இருக்கிறது என்று இதை இதை நாங்கள் அலோ பண்ண முடியாதுன்னு அன்றைக்கு தலையிட்டிருந்தால் இன்றைக்கு வேறு விதமான விஷயங்கள் சினாரியோஸ் மாறி இருக்கும், பாஜக தோற்று இருக்கும், இவங்க ஆட்சிக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிற அந்த லெவலுக்குலாம் நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு பயஸ்டாக இந்த தேர்தல் ஆணையம் இல்லை என்கிற உணர்வு மக்களால் உணரப்பட்டதா என்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அந்த பெர்செப்ஷன் வராமல் போனதற்கு இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த அமைப்பு முறையின் மீது மக்கள் நம்பிக்கை இழக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கான பொறுப்பு இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தின் மீது அப்படிங்கிற விழக்கூடிய அந்த சந்தேகத்தினுடைய நிழல் என்பது நீதிமன்றம் அன்றைக்கு தன்னுடைய காரியத்தை கடமையை செய்ய தவறியதன் விளைவாக வந்திருக்கிறது என்று அதற்கான பொறுப்பை ஒரு சின்ன அக்கௌண்டபிலிட்டியை இந்த நாட்டினுடைய ஜுடிஷியரின் மீதும் தான் நாம் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல இன்னும் ஒரு பாயிண்ட் நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, இது ஒன்று மட்டுமல்ல, மோடி அரசாங்கம் கடந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்புல மட்டும் அவங்க ரிவைஸ் பண்ணல, அதுவும் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கொடுத்தது. இதே போல டெல்லியினுடைய ஆக்ட் இருக்கு இல்லையா, டெல்லியில அதிகாரம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான், கவர்னரை விட என்று கொண்டு வரப்பட்ட அது ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு. அதை உடனடியாக அவர்கள் அதுக்கு எதிராக மற்றும் ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து கெஜ்ரிவால் அரசுக்கு அதிகாரம் கிடையாது என அதிகாரத்தை பிடுங்கி அங்க இருக்கக்கூடிய கவர்னர் கையில கொடுத்து வி கே சக்சேனா அவர்கள் இல்லாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார். கடைசியில எந்த லெவலுக்கு வந்துச்சு அப்படின்னா, அவரு இந்த நாட்டில் ஒரு பேப்பர்ல தலையங்கம் எழுதுறாரு, ஒரு எடிட்டோரியல், நம்ம சென்டர் பேஜ்ல எடிட்டோரியலுக்கு பக்கத்துல ஆர்டிகல் எழுதுவாங்கல்ல, டெல்லி அரசில் ஊழல் புழுத்து நெளிகிறதுன்னு அந்த மாநிலத்தினுடைய அந்த அந்த யூனியன் டெரிட்டரியினுடைய துணைநிலை ஆளுநர் ஆளுங்கட்சிக்கு எதிராக கட்டுரை எழுதுறார், அரசியல் கட்டுரை எழுதி பப்ளிஷ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வருகிறது என்று சொன்னால் இவ்வளவு ஆட்டம் அவர்கள் செய்யலாமா ஆடலாமா? எதிர்கட்சி தலைவர் எழுதுனா வேற, பிரதமர் மோடியே கெஜ்ரிவாலை திட்டி கட்டுரை எழுதுனா அது வேறங்க. ஒரு கவர்னர் துணைநிலை ஆளுநர் செய்யலாமாங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அதை அலோவ் பண்ணதுக்கு காரணம் உச்சநீதிமன்றம் அதற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு எதிரான சட்டத்தை அவர்கள் உங்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படும் போது நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். உச்சநீதிமன்றம் நீங்க பறிகொடுத்தது தனிநபர்கள் அல்ல, சீஃப் ஜஸ்டிஸ் அல்ல, அதை தாண்டி உங்களுடைய ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அந்த அந்த ஹைராக்கி, நீதித்துறை தன்னுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படும் பொழுது மௌனித்திருக்கிறது என்பதாகத்தான் அது பார்க்கப்படும். அது ஒரு கருப்பு புள்ளியாக மிக நிச்சயமாக பதிவு செய்யப்படும். மூணாவது என்னது, அதே கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தான் எலக்டோரல் பாண்டு கேன்சல் பண்ணி விட்டாங்க. நிர்மலா சீதாராமன் பேசினாங்க இல்லையா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது நல்ல திட்டம், மறுபடியும் கொண்டு வரதை பற்றி நாங்கள் பரிசீலனை பண்ணுவோம்னு நாட்டினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்பாகவே பேசினார். ஒரு கன்க்ளேவ்ல பேசும்போது அவங்க குறிப்பிட்டாங்க. அப்போ ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று விஷயங்களை நான் சைட் பண்ணியிருக்கேன். இது மூணுமே இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம், அதில் அரசியல் சாசன அமர்வு, கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கான பவருங்கிறது இருக்கு இல்லையா, நீங்க ஒன்று முடிவு பண்றீங்க, அதை எதிர்த்து உங்களுக்கு எதிராக நீங்கள் கொண்டு வந்ததுக்கு எதிராக அதை நீங்க எதை ரிவர்ஸ் தப்புன்னு சொன்னீங்களோ அதை நாங்கள் ரிவர்ஸ் பண்ணுவோம்னு சட்டம் இயற்றுறாங்க என்று சொன்னால் அந்த இடத்துல அதை நீங்க உங்களுடைய அதிகாரத்தை நிறுவி இருக்க வேண்டும். ஆனால் நீதிமன்றம் நிறுவ தவறியதனுடைய விளைவு இன்னைக்கு ஒட்டுமொத்த சிஸ்டத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு இடம் வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய நம்பிக்கை தன்மையை இதற்கு பிறகு எப்படி ரீகெயின் பண்ண போறாங்க? அவங்களுடைய பயாஸ்டுனஸ் இல்லாத தன்மை, தேர்தல் நேர்மையாக நடக்குதுன்னு மக்கள் நம்பாத ஒரு சூழல் உருவாகி இருப்பது என்பது இந்த சிஸ்டத்தினுடைய ஒரு மிக மோசமான நிலையாகத்தான் நாம் குறியீடாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் இதனுடைய விஷயங்கள் எப்படி போகுது அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு காங்கிரஸை குறிப்பாக மகாராஷ்டிராவில் அவங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் குறித்து பேசுவதற்காக தேர்தல் ஆணையம் அழைத்திருக்கிறது. யார் போய் என்ன ரெப்ரசன்ட் பண்ண போறா, எல்லாத்தையும் கேட்டுட்டு நாங்கள் பேசணும்னு ப்ரெஸ் ரிலீஸ் விட்டுட்டு அதுக்கு பதிலே சொல்லாமல் அவர்கள் போக போகிறார்களா என்கிற பல கேள்விகள் இருக்கிறது. இது எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அரசியலாக இவால்வ் ஆகுது? மத்திய அரசு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அவர் பதவி ஏற்றுட்டாரு. இன்னும் ஒரு நான்கே முக்கால் ஐந்து மாதங்கள், அஞ்சே கால் மாதம் இருக்கு அவருக்கு. மொத்தமாக ஆறு மாதம் தான் அவருடைய டென்யூர். மே மாதம் அவர் ரிட்டையர் ஆகிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்பாக அவர் கான்ஸ்டியூஷன் பெஞ்சஸை கான்ஸ்டியூட் பண்ணுறாரா, என்ன மாதிரியான விஷயங்கள் நகர்கிறது, chandrachud செய்யாமல் விட்ட பல விஷயங்களை இவர் செய்கிறாரா அல்லது இவருக்கு அடுத்து வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட தள்ளி விட்டுட்டு போறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.